ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமி சீரிஸான the rising of the shield hero season 1 episode 11 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்மளோட ரெக்கார்டிங் பிளேஸ் வேறு இடத்துக்கு மாற்றினதுனால உங்களுக்கு சவுண்ட் ஒழுங்காக கேட்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி வாங்க, வளவலன்னு பேசிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 1 episode 11. நம்ம ஹீரோவோட டீம்ல சோல்ஜர்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரஃப்டாலியாவுக்கும் ஃபீலோக்கும் புது வெப்பன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கான். ரஃப்டாலியாவோட கார்ஸை போக்குறதுக்கும் அவன் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கான். அந்த ஹீரோஸ் எல்லாரும் இந்த வேவை எப்படி தான் சமாளிக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் வருத்தப்படுறா. இப்போ வேவ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான் இருக்கு. இதுதான் என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த வெப்பன் ஷாப்காரர் நம்ம ஹீரோக்கு சில விஷயங்களை கொடுத்துருக்காரு. நம்ம ஹீரோ thanks சொல்லவும் நமக்குள்ள எதுக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம ஹீரோ ரஃப்டாலியாக்கு அந்த பிரேஸ்லைட்டை மாட்டி விட்டுட்டு இது உன்னோட மானாவை இன்க்ரீஸ் பண்ண யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லவும் எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு ஃபீலோ கேட்கவும் உனக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த ஹேர் கிளிப்பை கொடுக்குறான். Thank you master அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவள் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறா. அந்த கிளிப்பு கீழே விழல, இது உன்னோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்ன எதுவும் ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கார் கேட்கவும் அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். எல்லாரும் என் கூட சேர்ந்து டெலிபோர்ட் ஆக ரெடி ஆகுங்க அப்படின்னு அந்த சோல்ஜர்ஸ்ட்ட சொல்லவும் அவங்களும் ஓகேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஜஸ்ட் 15 செகண்ட்ஸ் தான் இருக்குது. இவங்க டெலிபோர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு அந்த கடைக்கார் சொல்கிறாரு. இப்போ அந்த வேவ் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹீரோ டீம் மான்ஸ்டர்ஸை துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தடவை காப்ளின் மான்ஸ்டர்ஸ் வந்திருக்கு. சோல்ஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை கொல்றாங்க. அப்போ பார்த்தா அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய மான்ஸ்டர் வந்து நிற்குது. நம்ம ஹீரோவும் அவனோட டீமும் வந்துட்டு அந்த மான்ஸ்டரை அசால்ட்டாக கொண்டுருந்தாங்க. இவங்க என்ன லிசர்ட் மணியா அசால்ட்டாக கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல்ஜர்ஸ் ஆச்சரியப்படுறாங்க. அங்கே பார்த்தா ஒரு பாட்டி அந்த மான்ஸ்டர்ஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு thanks shield ஹீரோன்னு சொல்றாங்க. உங்களை எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். ஆக்சுவலி இவன் தான் ஒரு தடவை அந்த பாட்டியை காப்பாத்திருப்பான். நான் ஒரு அட்வென்ச்சரராக இருந்த காலத்தில் இதை விட அதிக மான்ஸ்டர்ஸை கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க. வில்லேஜில் இருந்த மக்கள் எல்லாரையும் சேஃபாக வெளியே அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோல்ஜர் வந்து சொல்லுவோம். அப்படின்னா சரி ஓகே, அந்த வேவ் கூட போயிட்டு நான் சண்டை போடுறேன், வில்லேஜை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறோம். ஆனால் சார் அது ஆபத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாட்டி நான் இந்த வில்லேஜை பார்த்துக்கிட்டேன், நீங்களும் அவர் கூட போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அவன் டீமும் சேர்ந்துட்டு அந்த வேவ்ஸ் இருக்கிற முக்கியமான இடத்துக்கு போகிறாங்க. அங்கே தான் பெரிய மான்ஸ்டர் இருக்குது. அதை கொண்டதுக்கு அப்புறமா தான் அந்த வேவே ஸ்டாப் ஆகும். அங்கே பார்த்தா ஒரு பெரிய ஷிப் இருக்குது. கீழே இருந்து போ ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். மற்ற ரெண்டு ஹீரோஸும் எங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட அவங்க ஷிப்புக்குள்ள இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்ன உடனே இப்போ நம்ம ஹீரோ ஃபீலோவை கூட்டிட்டு அந்த ஷிப்புக்குள்ள போயிருந்தான். மோயரோஸ் ஒரு மான்ஸ்டர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். இங்க ஸ்வாட் ஹீரோ இன்னொரு மான்ஸ்டர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். அதை அவன் கொன்றுதான். ஆனா அதோட லெவல் அவ்வளவும் கம்மியாகியுமே அது திரும்பவும் உயிரோட வந்து இவனை அட்டாக் பண்ணுது. இதோட லைஃப் பாயிண்ட் முடிஞ்சு போயுமே இது இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்க, எப்படி இதை தோக்கடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ ஸ்பியர் ஹீரோக்கும் ஸ்வாட் ஹீரோக்கும் பிரச்சனை வருது, எந்த மான்ஸ்டரை ஃபர்ஸ்ட் கொல்லணும்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க டீம் சண்டை போட்டுட்டு இருக்கவும் நம்ம ஷீல்டு ஹீரோ உள்ள பூந்து போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். நீலாம் எதுக்கு இங்கே வர, அந்த வில்லேஜை போய் காப்பாத்துறேன்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சுக்கிட வேண்டியதுனா அப்படின்னு சொல்லி மைண்ட் கேட்குறா. அப்படின்னா இந்நேரத்துக்கு இதை தோக்கடிச்சிருக்க வேண்டியதுனா அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே அந்த ஸ்கெலிட்டன் வந்து அட்டாக் பண்ணுது. அதை நம்ம ஹீரோ தடுத்துட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சண்டை போடுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
எந்த மான்ஸ்டர் ஃபர்ஸ்ட் கொல்லணும்னு சொல்லிட்டு இவனுங்களுக்குள்ள திரும்பவும் சண்டை வருது. இவனுங்க திருந்த மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை களத்துல இறங்குறான். அதோட லைஃப் பாயிண்ட் போயிருந்தாலுமே அது பின்னாடி ஒரு ஷேடோ மாதிரி தெரியுது. உடனே ரஃப்டாலியாவை லைட் மேஜிக்கை யூஸ் பண்ண சொல்லுவோம். அவள் லைட் மேஜிக்கை யூஸ் பண்றா. அது பின்னாடி தெரியுற அந்த ஷேடோவை கொல்லுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். இப்போ அந்த ஷேடோவை போயிட்டு எல்லாரும் கொல்றாங்க. அதுக்கு பின்னாடியில இருந்து பெருசா ஒரு ஒளி மாதிரி வருது. இப்போ எல்லா ஹீரோஸுமே அந்த ஷிப்குள்ள வந்துட்டாங்க. அவங்கள சுத்தி அந்த சோலிட்டர் அப்படிங்கிற ஒரு பெரிய மான்ஸ்டர் வருது. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. மற்ற 3 ஹீரோஸும் லைட்னிங் மேஜிக் யூஸ் பண்ணி அதை அட்டாக் பண்றாங்க. ஆனால் அதுக்கு எதுவுமே ஆகல. உடனே நம்ம ஹீரோ விண்ட் மேஜிக் யூஸ் பண்ணி ஃபீலோ அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஏதோ லைட்டா வலிச்சு அது கொஞ்சம் பின்னாடி போகுது. அது ஒரு பெரிய பிளாஸ்ட்டை கிரியேட் பண்ண போகவும் டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷீல்டை வச்சு மற்ற 2 பேரையும் ப்ரொடெக்ட் பண்றான். ஒரு பிளாஸ்ட்டுக்கே மற்ற ஹீரோஸோட டீம்லாம் கீழே விழுந்துருந்தாங்க. அந்த ஹீரோஸ் மட்டும் தான் எந்திக்கிறாங்க. அது நெக்ஸ்ட் பிளாஸ்ட்டை கிரியேட் பண்ண போகவும் ஃபீலோ அதோட ஸ்பீட் மேஜிக்கை யூஸ் பண்ணி டக்குன்னு போயிட்டு அதை அடிக்கிறா. இப்போ ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் சேர்ந்து போயிட்டு அதை அடிக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் அங்கே வில்லேஜில் இருக்கிறவங்கெல்லாம் அவ்வளோதான், சீக்கிரமாக இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் ரஃப்டாலியா நான் அந்த ரேஜ் ஷீல்டை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். மாஸ்டர் என்னன்னாலும் சரி, நான் உங்கள் ஸ்குவாடாக இருந்து என்றைக்குமே உங்கள் கூட இருந்து தான் சண்டை போடுவேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்கிறா. ஃபீலோ ரஃப்டாலியாவை ப்ரொடெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்கிறா. இப்போ நம்ம ஹீரோ அந்த ரேஜ் ஷீல்டை ஆக்டிவேட் பண்ணுறான். இப்போ நம்ம ஹீரோவோட உலகமே அப்படியே ஒரு மாதிரி இருட்டாகிருது. நீ எனக்கு இதுக்கு ஏதாச்சும் பண்ணணும், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. என்னன்னு பார்த்தா ஸ்வாட் ஹீரோ ஒரு டிராகனை கொண்டுட்டு அதை எரிக்காம விட்டுருப்பான். அதுக்குள்ளேருந்து ஒரு ஸ்டோனை நம்ம ஹீரோ எடுத்திருப்பான். அதை அந்த ஷீல்டுக்குள்ளே போட்டிருப்பான். அந்த டிராகனோட ரேஜ்னால தான் இப்போ அந்த ஷீல்டு ஆக்டிவேட் ஆகி க்ரோ அப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்குது. பார்த்தா அந்த ஷீல்டு வந்து அப்கிரேட் ஆயிருது. மற்ற ஹீரோஸ் எல்லாம் அது கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவை பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ இப்போ ரேஜ் மோட்ல இருக்கான். பார்த்தா ஃபீலோவும் வந்துட்டு ரேஜ் மோடுக்கு மாறிடுது. ஏன்னா அதோட வயிற்றுக்குள்ளேயும் அந்த ஸ்டோன் இருக்கு. இப்போ ஃபீலோ போயிட்டு ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுது. இப்போ நம்ம ஹீரோ வேற லெவலில் அட்டாக் பண்ணி அந்த மான்ஸ்டர் தடுக்கிறான். இதெல்லாம் நானே பண்ணுவேன் அப்படின்னு மைண்ட் சொல்லவும், அப்படின்னா அதை செஞ்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு ரஃப்டாலியா சொல்றா. உன்ன மாதிரி வீக்கான டம்மி ஹியூமன்லாம் என்கிட்ட பேச தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி மைண்ட் சொல்றா. ஆமா நான் ரொம்பவும் வீக் தான், நான் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா அவரை இந்த நிலைமைக்கு மாற விட்டுருக்க மாட்டேன். நீங்களாம் ஹீரோஸ் தானே, பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க அப்படின்னு ரஃப்டாலியா கேட்குறா. ரஃப்டாலியா ஒரு மான்ஸ்டர் அட்டாக் பண்ண போறதுக்குள்ளேயே போ ஹீரோவும் ஸ்வாட் ஹீரோவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. மொயராசு நீயும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போ ஹீரோ சொல்லவும், நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு மொயரோசோ சொல்லுவோம். ஆமா நாங்கள் எதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மைண்ட் கேட்குறா. நமக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ சொல்றான். இப்போ எல்லாருமே சேர்ந்து போயிட்டு அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்றாங்க. அவங்க 3 பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணியுமே அந்த மான்ஸ்டரை அவங்களால தடுக்க முடியல. எங்க நம்ம ஹீரோ ரேஜ் மோட்லயே தான் இருந்துட்டு இருக்கான். எல்லாரையும் கொல்லணும் எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு அந்த டிராகனோட வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்பதான் டக்குன்னு ரஃப்டாலியா நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சி நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஹீரோ இப்போ நார்மல் ஆகுறான். அந்த ரேஜ் ஷீல்டு இப்போ இவன் கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஹீரோக்கு நிறைய புது ஷீல்டும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஹீரோ ஷீல்டு பிரிசன் அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் ஒரு இதுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தான். அண்ட் செயின் ஷீல்டு அப்படிங்கிற ஒன்று ஆக்டிவேட் பண்ணி அதுக்குள்ளேயே வந்துட்டு அது நிறைய விஷயங்கள் குத்துது. இப்போ நம்ம ஹீரோ அவனோட அல்டிமேட் மூவை யூஸ் பண்றான். அயன் மெய்டன் அப்படிங்கிற ஒன்று சமன் பண்ண உடனே மேலே இருந்து ஒன்று வந்துட்டு அதுக்குள்ள முள்ளு முள்ளா இருக்கு. இந்த ஷீல்டு பிரிசனோட சேர்த்து அதுக்குள்ள போயிருது. நம்ம ஹீரோ அதை அடைக்கவுமே அது அவ்வளோதான். அந்த சோலிட்டர் மான்ஸ்டரோட சேர்த்து அது அழிஞ்சு போயிருது. அவ்வளோதான், இது எல்லாமே முடிஞ்சது. இப்போ நம்ம ஹீரோவோட ஷீல்டு நார்மலாகவும் ஃபீலோவும் வந்துட்டு நார்மல் ஆகிட்டு என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறா.
மாஸ்டர் நஃபூமி உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்கவும் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். இவன் உண்மையிலேயே அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ சொல்லுவோம். மோயராசு ஏதோ சொல்ல வரதுக்குள்ள என்னாச்சு எங்க மாஸ்டர் ஜெயிச்சதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலை கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மோயராசு பயந்துட்டு இருக்கான். அப்பதான் பார்த்தா திடீர்னு நம்ம ஹீரோக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வருது. கைஸ் அதை கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்டா இன்னொரு மான்ஸ்டர் அங்க வருது. அதுக்குள்ள அதை யாரோ ஒருத்தங்க கொன்றுதாங்க. பார்த்தா மேலே இருந்து ஒரு பொண்ணு குதிக்கிறா. இந்த சாதாரண மான்ஸ்டர் கூட உங்களால அழிக்க முடியலையா, நீங்க தான் என்னதான் ஹீரோஸோ, ஆனா நீ ரொம்பவும் திறமைசாலி, உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தா அவ கேட்கவும் அடுத்தவங்களை பத்தி கேட்கறதுக்கு முன்னாடி உன்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிடணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். ஓ என்ன மன்னிச்சிருங்க, என்னோட பேர் கிளாஸ் அண்ட் நான் உங்க எதிரி, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கவும் என்னோட பேர் நஃபூமி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓ நஃபூமியா, ஏன் கூட சண்டை போடுறதுக்கு உனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, நான் உன்னை சண்டைக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு அவ சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த வேவ்ஸ் இன்னும் முடியல. நெக்ஸ்ட் எபிசோட் சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்குன்னு ரொம்பவும் பெரிய ஃபைட்டெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நார்மலாக இருக்கும் அவ்வளோதான். ரெக்கார்டிங் ரூம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.